வணக்கம். இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல நார்த்தங்காய் பச்சடி. நார்த்தங்காய் பச்சடினாலே நாகர்கோயில், கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், கேரளா தான் ரொம்ப ஃபேமஸ். அங்க நிறைய மலை நாடுனால நிறைய புரோதம் சாப்பிடுவாங்க. தேங்காய் எண்ணெய், தேங்காய் சாப்பிடுவாங்க, செரிக்காது. அதுக்கு நார்த்தங்காய் ஒரு அருமருந்து. அதனால எல்லா உணவுலையும் நார்த்தங்காய் பச்சடி வச்சிருப்பாங்க. இதுல ஒரு 5 சுவை இருக்கும் பாத்துக்கோங்க. உரப்பு, உப்பு, அதே போல பாத்தீங்கன்னா புளிப்பு, இனிப்பு, எல்லாமே காரம், இப்படின்னு 5 சுவை இருக்கும். அதனால இதை இதுதான் சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தா கசக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா உரைக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா லேசா இனிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அலாதி சுவை தான் இந்த நார்த்தங்காய் பச்சடி. இது எப்படி செய்யணும்னா, நார்த்தங்காய் சின்ன சின்ன துண்டா வெட்டி இட்லி கொப்பரையில அவிய வைக்கணும். தண்ணியில போடக்கூடாது. அந்த இட்லி அவிக்கிற மாதிரி மேலே வச்சு கீழே தண்ணி வச்சு கொதிக்க வச்சு அவிய வச்சு அதை தனியா எடுத்து வச்சுக்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, நல்லெண்ணெய், அதுவும் நாட்டு செக்கு நல்லெண்ணெயில தான் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சு பொரிஞ்சு வந்தோடனே இந்த நார்த்தங்காயை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இருக்கும்போதே அது கூட பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல், அது வீட்டில் திரிச்ச மிளகா வத்தல் போடணும், காயம் போடணும், கல் உப்பு போடணும். இதெல்லாம் போட்டு அப்படியே வதக்கிட்டு இருக்கும்போதே நல்ல கோர் புளி, தோசை புளி, கோர் புளின்னு இருக்கு. அதாவது கொட்டையை எடுத்து சப்பையா இருக்குது, தோசை புளின்னு சொல்லுவாங்க. அந்த கோரோடையே புளி மாதிரியே இருக்குது தான் கோர் புளி. அந்த கோர் புளியில நல்ல வெண்ணி ஊத்தி கரைச்சி கொழு கொழுன்னு வச்சு இதோட ஊத்தி கொதிக்க வைக்கணும். நல்ல நல்லெண்ணெய் சேர்த்து இப்போ வெந்துட்டு இருக்கும் போதே இந்த நல்லெண்ணெய் தனியா பிரியும். பாருங்க, அப்படியே பிரிஞ்சிட்டு பாருங்க, அப்படியே பிரிஞ்சிட்டு பாருங்க. இந்த ஊறுகால அந்த நார்த்தங்காயில உள்ள கசப்பு, அதுக்கப்புறம் அந்த மிளகா பொடியில உள்ள உப்பு காரம், அதே மாதிரி உப்பு கல், இந்த நார்த்தங்காய்க்கே ஒரு சின்ன கசப்பு இருக்கும். கடைசியில கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு அப்படி இறக்கி வச்சு தயிர் சாதத்து கூட சாப்பிட்டா இதுதான் நார்த்தங்காய் பச்சடி. நாகர்கோயில் நார்த்தங்காய் பச்சடி ரொம்ப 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 சிறப்பா இருக்கும். நம்ம அன்னதானத்துல இன்னைக்கு மக்களுக்காண்டி நன்றி. அதுவும் உருளில செய்யணும். ஐயோ ஐயோ.